எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி குளித்தாங்க. ஆண்கள்லாம் அரை நிர்வாணமாக சுற்றினாங்க. அதுலேயும் வந்து நம்ம வாட்டர் மெலன் வந்து கடலாமை மாதிரி ஒதுங்கி இருக்குன்னு வினோத் சொன்னது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னா அது மாதிரி தான் இருந்து உட்காந்துருந்தாரு. இது பாடி ஷேமிங் பண்ணுறதுக்கு இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ஷோவாக ஷோவில் வந்து எல்லாம் எண்ணெய் தேய்ச்சிட்டு பல படம் தொப்பையும் துண்டுமாக சுற்றுறது வந்து பார்த்தா செம்ம காமெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனியை வந்து தலைமை பொறுப்பில் ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ரிக்டாக இருக்க போகிறதா சொன்னாங்க. எப்படிலாம் இருக்கணும்னு பிக் பாஸ் சொல்லி கொடுத்தாரு. பார் வந்து எப்படியாவது வந்து பிக் பாஸ் ஹவுஸ்க்கு வந்து ஸ்பெஷல் ஹவுஸுக்கு வந்து அனுப்புறதுக்கு சபரியும் எம்ஜியும் செலக்ட் பண்ணிச்சு. சபரி அவங்களும் சேர்ந்து ச எம்ஜிஎம் சேர்ந்து பார்வையும் வேணாம் தூக்கி அங்கேருந்து தூக்கிட்டு வந்து பப்ளிக் பிக் பாஸ் தூக்கி போட்டாங்க. பிக் பாஸ்க்கு இல்லை இந்த மாதிரி வந்து நம்மளை இப்படி வச்சு செய்வாங்கன்னு சொல்லிட்டு பாருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதே போல் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்து. அவருக்கு ஏதோ நடிப்பு சொல்லித்தர போக அது ஒழுங்காக நடிக்காமல் வேணாவுக்கும் அவங்களுக்கு பெரிய சண்டையாகி இந்த ஆளுக்கு நான் எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் நடிக்கவே தெரில, அவங்க மயிர் மயிர் நடிக்கிறான்ற மாதிரி சொல்ல, அது வந்து மயிர் மயிர்னு சொல்ல இருந்தாலும் அந்த மாதிரி சொல்ல வினோத் வந்து உனக்கு நடிக்கவே தெரிலன்னு சொல்லி ஏற்றி விட ஒரு கட்டத்தில் வந்து வேணா வந்து தனியாக உட்காந்து கும்ம குப்புற கும்ம குடியோன்னு அழுதுட்டு வந்துச்சு. இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு செம்ம காமெடியாக இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த ஆள் அதை பற்றி கவலைப்படாமல் என்ன கையை பிடிச்சி இழுத்தேன்ற ரஞ்சிக்கே வந்து வினோத்திட்ட போய் உட்காந்துட்டு உன் வயசுக்கு எத்தனை பேச பற்றியா, உன் வயசுக்கு எத்தனை பேச பேச்சியான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காப்புல. ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து கனியாக்கா வந்து எப்படியாவது தலைமை பொறுப்புல இருந்து இந்த பஞ்சாயத்தெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா இந்த பொறுப்பு எதுனாலும் உண்மையாக அவர் ரூமுக்கு எல்லாரும் போகலான்னு சொல்லிட்டாங்க. அது எதுக்காக வச்சாங்கன்னு தெரியல. பின்னாடி கண்டிப்பாக ஒரு பெரிய ஆப் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த விஷயத்தில். எல்லாரும் கைத்தட்டி பாராட்டினாங்க அந்த விஷயத்துக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்த ட்விஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சபரியும் எஃப்ஜியும் வந்து ஜெயிச்சு சூப்பர் வீட்டில் ரெண்டு பேரும் நார்மல் ஹவுஸுக்கு யாராவது மாற்றணும் மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து நாமினேஷன் ஃப்ரீயில் வந்து இத்தனை நாள் இருந்த ரம்யா வியன்னாலாம் வந்து நாமினேஷன் வந்துட்டு பாருக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா பப்ளிக் நாமினேஷனில் அதோட பேர் வராது, அதுக்கு ஆச்சரியத்தை தாங்கவே முடியலன்னா அவ்வளோ பெரிய ஆச்சரியமாகி போச்சு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் வந்து இந்த பைசன் படத்தை டீம் வந்து இங்கே ப்ரொமோஷனுக்கு வந்தாங்க. ப்ரொமோஷனுக்கு வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டு அப்படி கேட்டேன் அப்படி கேட்டேன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி பெருசாக வந்து நேற்றுக்கு எபிசோடு வந்து ஒன்றும் சிறப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். வர வர உண்மையாக சொல்லப்போனால் இவங்களோட சண்டையத்தன் கமருதீன் வந்து நியாயமாக லோட் நிறைய நாமினேஷன் வாங்குவார்னு நினச்சா கமருதீன் வாங்கவே இல்லைன்றது பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஸோ எனவே நேற்றைய எபிசோட் இப்படியாக நடந்து முடிஞ்சிச்சு. ப்ரொமோஷனோட தீபாவளி ப்ரொமோஷனோட தீபாவளிக்கு நல்ல சோறு போட்டாங்க. அந்த சோறை பார்த்துட்டு எல்லாரும் காணாத கண்டது மாதிரி ஐயோ அம்மான்னு கத்தி சாப்பிட்டாங்க. பட்டாசு வெடிச்சாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கால் மணி நேரம் போயிடுச்சு ஒரு இருக்கிற ஐம்பத்தஞ்சு நிமிஷத்தில். மற்றபடி பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் நடக்கலை. இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் தவிர. ஆனால் பார்வுக்கு மட்டும் தெரியுது நம்மளை எவனோ வச்சு செய்ய போகிறாங்க வெளியே வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரியுது. அதனால் குழப்பிட்டே இருக்காங்க. Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.